இந்தா அபி, இது சாரு கழுத்துல போட்டு விடு.
இல்லத்த, இது எனக்கு இப்போதைக்கு வேணாமே.
ஏன் எங்க வீட்டு மருமகளா வர உனக்கு விருப்பம் இல்லையா என்ன? என்னாச்சு இவளுக்கு? இவ கண்ணையே இப்படி கலங்கிருக்கு. இதனால வரை எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு. அப்பம்போது கூட தைரியமா சிரிச்சிட்டு நிக்கிறவ இன்னைக்கு ஏன் இப்படி கண் கலங்கி போயிருக்கா? இது மாதிரி இவ கண் கலங்கி நின்னு நான் பார்த்ததே இல்லையே. என்னைக்கும் இல்லாம இது என்ன புதுசா இருக்கு? ஒருவேளை இவளுக்கு இதுல இஷ்டம் இல்லையோ?
அவி, ஏன்டா ஏன் இப்படி பேசுற?
இல்லம்மா, இது நம்ம குடும்ப செயின், நம்ம குடும்பத்துல வரப்போற மருமகளுக்கு தான் போடணும்னு நீங்க சொல்லியும் அவ வேணான்னு சொல்றாள், அதான் அப்படி கேட்டேன்.
இல்ல அவி, அவ அந்த அர்த்தத்துல சொல்லல. அவ அப்படிப்பட்டவளும் கிடையாது. அவ நகைக்கு ஆசைப்படுறவ இல்ல, அதான் அப்படி சொல்லியிருப்பா. இந்த செயினை இப்ப என் மருமக கழுத்துல போட்டு விடு, அவ கண்டிப்பா தடுக்க மாட்டா. என்னங்க, எல்லா சம்பிரதாயமும் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே?
ஆமா செல்வி, கிளம்பிடலாம்.
அண்ணே.
ஆ, என்னம்மா தங்கச்சி?
அண்ணே, கல்யாணத்துக்கு ரொம்ப நாளா இல்ல, 3 நாள் தான் இருக்கு. நாளைக்கே நல்ல நாளா தான் இருக்கு. முகூர்த்த புடவை எடுக்க போலாம்ல?
உங்க எல்லாருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகே தாம்மா. இதுல என்கிட்ட கேட்க என்ன இருக்கு? சரிம்மா, நாளைக்கே போய் முகூர்த்த புடவை எடுத்துட்டு வந்துடலாம்.
அப்ப சரிண்ணே, நாளைக்கு காலையில ஒரு 10 மணியை போல ரெடியா இருங்க. நாங்களும் வந்துடுறோம், எல்லாரும் ஒன்னாவே போலாம் இங்க இருந்து.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல. எந்த கடைன்னு சொல்லுங்க, நாங்க அங்க வந்துடுறோம்.
இருக்கட்டுண்ணே, பரவாயில்ல. எவ்வளவு தூரம் இருக்கு? கொஞ்சம் தூரம் தானே, எல்லாரும் ஒன்னாவே போலாம்.
ஆ சரி தங்கச்சி.
என்ன மாமா உனக்கு இப்ப பிரச்சனை? எதுக்கு நீ என்னைய பார்த்துட்டு இருக்க?
நான் அப்படிதான் பார்ப்பேன். ஏன் நான் உன்னை பார்க்க கூடாதா என்ன? என்னடி நீ, எல்லாரும் லவ் பண்ற பசங்க தண்ணியே பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க, நீ என்ன பார்த்தா திட்டுற?
இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல?
என்னது ஓவரா? அப்படிலாம் எனக்கு ஒண்ணும் தெரியலையே. எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் தெரியலப்பா. எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு நீ ரொம்ப அழகா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனாலதான் பார்த்துட்டே இருக்கேன்.
ஓ, அப்ப சாருக்கு இன்னைக்கு தான் நான் அழகா இருக்க மாதிரி தெரியறேனா? மத்த நாளெல்லாம் அழகா இல்லையா?
ஏய், எப்படியாவது ஒரு காரணத்தை வச்சு சண்டை இழுத்துற எப்படின்னு எனக்கும் புரியல. ஐயோ கடவுளே, இப்ப நான் அழகா இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் என்னோட சண்டைக்கு வந்திருப்பேன், அழகா இருக்கேன்னு சொன்னதுனாலும் சண்டைக்கு வர்றேன். நான் என்ன தாண்டி பண்ணட்டும்?
ஆமா, இப்ப மட்டும் நல்லா வாய்க்கு வக்கனையா பேசு. அதுவே நான் ஏதாவது பண்ண சொன்னேன்னு வச்சுக்க, செஞ்சிடாத.
அதான் நான் கேக்குறேன்ல, நான் என்ன பண்ணட்டும் சொல்லு.
சரி ஓகே சொல்றேன். ஆனா செய்ய மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்குவேன், இன்னையோட நமக்கு பிரேக்கப், ஓகேவா?
என்னது பிரேக்கப்பா? அடிப்பாவி, விட்டா போதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்ன?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் அமைதியா தான் இருந்தேன். நீ கிளப்பி விட்டதே நீ தான். எனக்கு தெரியாது. இப்ப மட்டும் நான் சொல்றதை நீ செய்யலைன்னு வையேன், கண்டிப்பா பிரேக்கப் தான்.
ஏய் என்னடி, நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சொல்லுடி பாப்போம், எதா இருந்தாலும் நான் செய்யறேன்.
சரி ஓகே சொல்றேன். இப்போ உங்க அண்ணனுக்கும் அன்னைக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்துச்சுல்ல?
ஆமா நடந்துச்சு. அதுக்கு?
அதே மாதிரி என்கேஜ்மெண்ட் உனக்கும் எனக்கும் இப்பவே இங்கேயே நடக்கணும். போ, உங்க அம்மா பாட்ட பேசு.
ஏய் என்னடி விட்டா ஓவரா போய்கிட்டு இருக்க? எனக்கு இங்கே சங்கு ஊதிடுவ போல இருக்கே.
நான் தான் சொன்னேன்ல நீ செய்ய மாட்டேன்னு. அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட வாய்ச்ச விடால் விடுற?
ஏய் அப்பெல்லாம் இல்லடி, செய்ய மாட்டேன்லாம் கிடையாது. இருந்தாலும் அண்ணனுக்கும் அன்னைக்கும் கல்யாணம் ஆயிட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம். சரியா? அது பார்த்தாதுன்னு இன்னும் சிவா மச்சானுக்கு வேற கல்யாணம் ஆகாம இருக்கு. அந்த அர்ச்சனாக்கா பாவம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிடட்டும், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே. அவங்க நல்லதுக்காக தாண்டி சொல்றேன். நம்ம எப்ப வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ விட்டீங்கன்னா இன்னைக்கே கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்.
போதும் மாமா, நிறுத்து. உன்னை பத்தி எனக்கு தெரியும் பயந்தாங்கோலி. நீ ஒன்றும் கவலைப்படாத, அத்தைகிட்டையும் மாமாட்டையும் நான் பேசிக்கிறேன்.
என்னது நீ பேசுறியா? அடியே கம்முன்னு என் சோத்துக்கு வேட்டு வச்சிடாம. நானே ஒரு நல்ல நேரம் பார்த்து எங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் எடுத்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன்ட்ட சொல்லணும். எங்க அண்ணன் ஓகே சொன்னாதான் எல்லாமே.
அப்ப மாமா ஓகே சொன்னாதான் என் கழுத்துல நீ தாலி கட்டுவ, அப்படிதானே?
ஏய் என்னடி நேரம் பார்த்து பழி வாங்குறியா? எல்லாரையும் சுத்தி நிக்க வச்சுக்கிட்டு என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. ஒண்ணு வர்ற கோத்துக்கு அப்படியே.
போதும், கோவம் வர்ற மாதிரி நடிச்சதெல்லாம்.
என்ன அது நடிக்கிறேனா?
ஆமா நடிக்கிறதா. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நீ பேசிக்கிட்டு. மாமா சொன்னாதான் என் கழுத்துல தாலி கட்டுவியா?
இல்லடி அப்படி இல்ல. என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணனை கேட்காம நான் இதுவரையும் எதுவும் பண்ணது இல்லல்ல. அதான்.
ஓ, அப்ப சாரி நீ லவ் பண்ணதும் உங்க அண்ணனை கேட்டுதான் லவ் பண்ணீங்களா?
கடவுளே, என்ன திடீர்னு பாயிண்ட் எல்லாம் பேசுறா.
இல்ல மாமா, பெரிய மாமாவை கேட்டுதான் என்னை லவ் பண்ணியா? இப்ப பெரிய மாமா சொன்னாதான் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்ற?
அம்மா தாயே ஆளை விடு. இப்ப என்ன, நான் போய் உன்னை லவ் பண்றதை எல்லாத்தையும் சொல்லணும். சொல்லி இன்னைக்கே நமக்கு நிச்சயதார்த்தம் நடக்கணும் அப்படிதானே? தள்ளு, நான் போய் சொல்லிட்டு வரேன் எங்க அம்மா பாட்ட.
மாமா மாமா சும்மா தாண்டா சொன்னேன். நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல, சரியா? உனக்கு எப்ப தோணுதோ அப்ப நீ வீட்டுல சொல்லு. எங்க வீட்டுல யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல. அதே மாதிரி உங்க வீட்லயும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல. அதனால நீ பார்த்து பக்குவமா எப்ப சொல்லணுமோ சொல்லு. அது வரையும் நான் வெயிட் பண்றேன்.
அடியே உன்னை எப்பவுமே என் கூட விளையாடுறதே உனக்கு வேலையா போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல பயந்தேட்டேன்டி. எப்ப நீ சீரியஸா பேசுற, எப்ப நீ காமெடியா பேசுற, ஒண்ணுமே புரிய மாட்டுது. இப்ப நீ பேசுனதுல இருந்து மட்டும் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன என்ன புரிஞ்சிச்சு சாருக்கு?
உங்ககிட்ட ரொமான்ஸ்ங்கிறதே பண்ணவே கூடாதுடி. எப்போ உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் அந்த ரொமான்ஸ்ங்கிறதே.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏமா தாயே ஆளை விடு. என்னால இனிமே உன்னோட சண்டை போட முடியாது. அந்த கண்ணை பார்த்து பேச போய் தானே எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை.
நீ இப்படி பேசுறது மாமா எனக்கு பிடிச்சிருக்கு. I love you மாமா.
காதல் வாசம் என் தேகம் பூசும், காலங்கள் பொய்யானதே. தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ?
என்னாச்சு இவளுக்கு? இப்ப இவள்கிட்ட பேசலாமா வேண்டாமா? சரி என்னன்னு தான் கேட்போமே. என்ன இன்னைக்கு பட்டாசு வெடிக்காம அமைதியா இருக்கு? என்னதான் கேக்குறேன், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அமைதியா இருக்க? எப்போ நீ இப்படி இருக்க மாட்டியே?
ஐயோ, இவர் வேற கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கொள்றாரு. பதில் சொல்லணும்னா கண்டிப்பா விட மாட்டார்.
ஏய் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பேசு.
இல்ல, சீக்கிரம் நம்ம கல்யாணம் வச்சிருக்காங்க இல்லையா, அப்பா கதிர் ரெண்டு பேரையும் பிரிஞ்சு வரணும்ல, அதான்.
உண்மையாவே இதுதான் ரீசனா?
ம் ஆமா.
எங்க போனாலுமே என்னை விட்டு போக மாட்டான். நீயும் வா சிவா, நீயும் வா சிவான்னு கூட்டிட்டு போவான். இப்போ என்னடான்னா சாருவை பார்த்தா என்னை கண்டுக்கிறதே இல்லை. இப்பதான் அபி முன்ன இருந்து அபி மாதிரி மாறி இருக்கான். எனக்கும் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பழைய மாதிரி அபி பாக்குறதுக்கு. இவன் போக்கும் கொஞ்சம் கூட சரியில்லையே. எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணோடய பேசிக்கிட்டு இருக்கான். அபியும் சாருவும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அதனால அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் எதுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்கான்? அதுவும் அந்த பொண்ணு இவனை பாக்குற பார்வையே சரியில்லை. என்னவா இருக்கும்? விசாரிக்கிறேன், என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். இப்பவே இந்த இடத்துலயே இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றேன். என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஏய் அபி, உன் மனசுல நீ ஒண்ணு வச்சுக்கிட்டு அவள்கிட்ட ஏன்டா போய் பேசிட்டு இருக்க? டேய், நீ கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா? எப்ப பார்த்தாலும் வந்து பேசிக்கிட்டே இருப்பியா? மனசாச்சுன்னா ஒரு லிமிட்டோட இரு. எப்ப பார்த்தாலும் வந்து பேசிக்கிட்டே இரு. வாய் மூடிட்டு போடான்ட்டு. உன் விருப்பம், உன் மனசாட்சி நான் சொல்றேன். உனக்கு அவளை பிடிச்சிருக்கு. இப்ப நீ கேட்டது சும்மா வேண்டாம் வெறுப்பா கேட்டுக்கிட்டு இருக்க. அவ வாயில இருந்து என்ன வார்த்தை வரும் நீ எதிர்பார்க்கறன்னு நான் சொல்லவா? நீ ஒரு ஆணையும் புடுங்க வேண்டாம், வாயை மூடிக்கிட்டே இரு போதும். ஓகே, அதுக்கப்புறம் உன் விருப்பம். சொல்லு சாரு, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமா? என்னை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
எங்க அப்பாவுக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கு.
உங்க அப்பாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம்னு எனக்கு தெரியும். உனக்கு பிடிக்கலையா? இந்த கல்யாணம் நின்னுச்சுன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைய பார்க்க சொல்லி நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
<laughs> இது என்ன கேள்வி? நம்ம என்ன விஷயத்துக்காக கல்யாணம் பண்ண போறோம்னு தெரியும்ல. இது நமக்கு பிடிக்கணும்னு இல்லையே.
நானும் அதான். என்னோட அப்பா விருப்பத்துக்காக தான் கல்யாணம் பண்றேன். எனக்கு பிடிக்கணும்னு இல்லையே. இப்போ நமக்கு நடக்க போற கல்யாணம் நம்ம ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு பண்ணல. நம்ம பெத்தவங்க விருப்பப்பட்டு அவங்க சம்மதத்தோட நடக்குது. என்ன நடக்கணுமோ அது நல்லபடியா நடக்கட்டும்.
அபி, என் மகளோட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்க. என் மகளோட பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் தான். அதுக்குன்னு இப்படியா? கல்யாணத்துக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க விடிய விடிய கூட உட்காந்து பேசுங்க. இப்ப வாங்க சாப்பிட போலாம்.
இல்லத்த, அது வந்து
சரி சரி, நான் எதுவும் கேட்கல. ரெண்டு பேரும் எழுந்து வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ, என்ன என்னைக்கும் இல்லாம திடீர்னு இப்படி வயித்து வலிக்குது. அம்மா முடியலையே.
கமலி, I'm ready, போலாமா? அகி எல்லாரும் உனக்காக கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கமலி, என்ன நீ இன்னும் கிளம்பாம இருக்க?
இல்லைங்க, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்னது வரலையா? நீ வராம நான் மட்டும் எப்படி? அதெல்லாம் முடியாது, நீ கிளம்பு.
ஏங்க சொன்னா புரிஞ்சுக்கங்க, என்னால சுத்தமா முடியல, உடம்பு சரியில்லை. நீங்க போயிட்டு வாங்க. நான் வரலன்னா என்ன, அதான் நீங்க கூட போறீங்கல்ல, போயிட்டு வாங்க.
ஏய், உன் ஃபேமிலியில நான் இல்லைன்னா பரவாயில்லடி, கண்டிப்பா நீ இருக்கணும். இது உங்க வீட்டுல நடக்க போற முதல் விஷயம்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப நீ இல்லாம எப்படி?
நானும் அதுதாங்க நினைச்சேன். ஆனா என்னால சுத்தமா முடியல, ரொம்பவே வயிறு வலிக்குது. எப்பவும் இப்படி இருக்காது, என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப ஓவரா வலிக்குது. என்னங்க என்ன பண்றீங்க?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு கமலி.
என்னங்க பரவாயில்ல விடுங்க, நான் படுத்துக்கிறேன்.
ஏன் கமலி ரொம்ப வலிக்குதா? என்ன திடீர்னு வயிற்று வலிக்குதுன்னு சொல்ற? நைட்டும் நீ ஒழுங்கா சாப்பிடலையே.
இல்லைங்க, இது சாப்பாடுனால வந்த வயிற்று வலி இல்லை.
அப்புறம் என்னடி திடீர்னு வயிற்று வலிக்குதுன்னு வேற சொல்ற? என்னடி ஆச்சு? எதா இருந்தாலும் சொல்லு.
ஐயோ, இவர்கிட்ட எப்படி இதை பற்றி சொல்கிறது? கடவுளே, இவருக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல.
ஏய் என்னடி, எதுனாலும் சொல்லு. ஹாஸ்பிட்டல் போலாமா?
இல்லைங்க, இதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. இது லேடிஸ் ப்ராப்ளம், உங்களுக்கு சொன்னால் புரியாது.
என்ன என்ன எனக்கு புரியாது? என்ன பீரியட்ஸா? என்னடி ஏன் அப்படி பாக்குற? ஏய் நான் கோவக்காரன் தான், அதுக்காக எதுவுமே தெரியாமலாம் இருக்க மாட்டேன். எனக்கும் தங்கச்சி இருக்கிறாள்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும்டி. ஏன் ரொம்ப வயித்து வலிக்குதா?
ம், ஆமாம் மாமா, முடியல மாமா. இது நாள் வரையும் இது மாதிரி வலிச்சதே இல்லை. ஆனால் இந்த தடவை ரொம்ப வலிக்குது.
உன் கஷ்டம் எனக்கு புரியுது கமலி. காவியாவும் இப்படிதான் ஒரு சில நாள் ரொம்ப வயித்து வலிக்குதுன்னு ஸ்கூல் கூட போக மாட்டா. அவ கஷ்டத்தை நான் பக்கத்துல இருந்து பாத்திருக்கேன். அவங்க போயிட்டு வரட்டும், நான் உன் கூடவும் பக்கத்துலயே இருக்கேன், சரியா?
இல்லை மாமா, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். நான் படுத்து ரெஸ்ட் எடுத்தேன்னா கொஞ்சம் சரியாயிடும். நீங்கள் கிளம்புங்க. நம்ம ரெண்டு பேருமே போகலன்னா நல்லா இருக்காதுல்ல.
இல்லடி, எனக்கு உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு போக மனசு இல்லை. பரவாயில்ல, நானும் உன் கூடவே இருக்கேன்.
மாமா, கொஞ்ச நேரம் தான் வலிக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிடும். நான் என்னை பார்த்துப்பேன், நீங்கள் போங்க மாமா.
சாரிடி பொண்டாட்டி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த விஷயத்துல என்னால கேட்க முடியாது. அவங்க இந்த நிலைமையில உன்னை விட்டுட்டு போக என்னால முடியாது. அங்க போனாலும் உன் நினப்பாவே தான் இருக்கும். அதனால நான் உன் கூட இங்கேயே இருக்கேன். நான் போய் அக்கிக்கிட்ட கூட சொல்லிடுறேன் நான் வரலன்னு, சரியா?
மாமா சொன்னா புரிஞ்சுக்குங்க மாமா. ஏற்கனவே அம்மாவும் அப்பாவும் கோவமா இருக்கிறதுனால பெரியம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பத்தாதுக்கு இப்போ நம்மளும் போகலன்னா ரொம்பவே வருத்தப்படுவாங்க மாமா. நீங்கள் மட்டும் வந்து போயிட்டு வாங்க. கேட்டால் நான் பெரியம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
இல்ல கமலி, முடியாது. உன்னால வயிறு வலி தாங்க முடியாம எந்திரிக்க கூட முடியாம உட்காந்துருக்க. இந்த நிலைமையில நான் உன்னை விட்டுட்டு போய் என்ன பண்றது? இன்னும் நீ காலையில இருந்து சாப்பிடல தெரியுமா? எப்படி போய் சாப்பிடுவ? மாடியில இருக்கும், கீழே ஸ்டெப் இறங்கி போய் தான் சாப்பிடணும். ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது? எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானடி. இது நாள் வரையும் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியலடி. ஆனா இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது கமலி. நீ என்ன சொன்னாலும் உன்னை விட்டு நான் ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன். எப்பவுமே உன் பக்கத்துலயே தான் இருப்பேன். நமக்கான ட்ரெஸ் ஆகி எடுத்துட்டு வர சொல்லிடுறேன். அத்தைக்கிட்டே நானே பேசிடுறேன், சரியா?
ம், சரிங்க.
என் ஆசையெல்லாம் உன் இரக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே. என்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே. ஏழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.
அவருக்கு என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல. ஐயோ, இதை நினைச்சு நினைச்சு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. ம்.
தேனிக்கால போலவேதான் நானும் கிழிறேனா, தேர்வுதால கண்ணீரால ஏனோ எழுதுறேன்.
இது கனவா? இல்லை நிஜமா? தற்செயலா? தாய்ச்செயலா? நானும் இங்கு நானும் இல்லையே.
அவர் என்ன நினைக்கிறாருன்னு இப்போ வரை எனக்கு தெரியல. அவரை பிடிக்குது, வெறுக்க தோண மாட்டுது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இந்த நிச்சயம் நடந்து முடிஞ்சதுலேருந்தே இப்போ வரைக்கும் இந்த கல்யாணம் அவசியம் தேவையான்னு தோணுது. ஐயோ, அவரே எனக்கு பிடிச்சிருக்கு, அவரை வேண்டான்னு என்னால் சொல்ல முடியல. இந்த கல்யாணம் வேண்டான்னு என்னால் சொல்ல முடியல. ஆனால் மனசு மட்டும் ஏன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதுனே தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரியுது, எனக்கு இந்த கல்யாணம் இப்போதைக்கு அவசியம் தேவை, அப்பா சந்தோஷத்துக்காக. ஆனாலும் வேண்டாம்னு ஒரு பக்கம் தோணுதே. ஆனால் உண்மையை சொல்ல போனோம்னா இந்த கல்யாணத்தை நினைச்சாவே சந்தோஷமா தான் இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் நடக்குது அப்படின்னு. இருந்தாலும் அப்பாவை விட்டுட்டு அப்பாவை தாண்டி ஒரு குடும்பத்தில் போய் வாழ போகிறோம். இந்த கல்யாணத்தை என்னால் பண்ண முடியுமா? என்னால் அவியை ஏற்றுக்க முடியுமா? அதிர் சொல்கிற மாதிரி அவரை பிடிக்காமலா அவர் வச்ச குங்குமத்தை கூட அழியாம நான் இன்னும் குளிச்சிட்டு இருக்கேன். அவனே கிண்டல் பண்ணிட்டான், அவர் வச்ச குங்குமம் அழியக்கூடாதுன்னு கூட நீ குளிக்காம இருக்கியான்னு கூட அவன் கேட்டுட்டான். அந்த அளவுக்கு அவரை ஏன் எனக்கு பிடிக்குதுன்னே தெரியல.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? எப்பவும் துரு துருன்னு வீட்டையே சுத்தி சுத்தி வர்றவ இந்த நிச்சயம் முடிஞ்சதுல இருந்து ரூமை விட்டு வெளில வராமலே இருக்கா. ஆனா இந்த கல்யாணம் பேசினதுல இருந்து ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரியுது. என் மகளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம், அபிய பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் நிச்சயம் முடிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் அவ ஏன் இவ்வளவு மௌனமா இருக்கான்னு தான் புரியல. எப்பவுமே வீடே சத்தமா துரு துருன்னு இருக்கிற பொண்ணு மூலையில அமைதியா உட்கார்ந்துருக்கிறத பார்க்க ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு. எத்தனையோ தடவை நானும் பேசி பார்த்துட்டேன், கதிரும் பேசி பார்த்துட்டான். ஆனா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. உங்களை விட்டு பிரிய போற கஷ்டமா இருக்கு அப்படின்னு மட்டும்தான் சொல்றாளே தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டா. மனசுல ஏதாவது இருந்து அதை சொன்னாதானே எனக்கும் புரியும். அவ சொல்றதும் சரிதான், எங்களை விட்டு போறது அவளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதே மாதிரிதான் அவளை விட்டு பிரியறது எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தானே நான் இதை பண்றேன். இருந்தாலும் இவ இது மாதிரி இருக்கிறது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கே.
இவரை நான் வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். இவர் என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்காரு. என்னப்பா உங்களை நான் வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன். அகில் ஃபோன் பண்ணா, அவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா, வந்துட்டு இருக்காங்களாம்.
எனக்கு ராஜியும் ஃபோன் பண்ணான். அதான் சாரு கிளம்பிட்டாலா என்னன்னு பாக்குறதுக்காக வந்தேன். கதிரு, எப்படிடா உன் அக்கா இல்லாம நீ இந்த வீட்டுல இருக்க போற?
தெரியலப்பா. நான் அம்மாவை அம்மாவுன்னு கூப்பிட்டதை விட அக்காவை தான் அதிகமா கூப்பிட்டுருக்கேன். எனக்கு அம்மா மாதிரிப்பா. எனக்கு மட்டுமா, உனக்கும் தானே. நம்ம ரெண்டு பேரும் ஏதோ அம்மா இல்லாத அனாதை குழந்தைங்க மாதிரி ஆக போறோமோன்னு எனக்கு தோணுதுப்பா.
இன்னும் 3 நாள் தான்ப்பா அக்கா பக்கத்துல இருப்பா. அதுக்கப்புறம் அவ வீட்டுக்கு போயிடுவா. அவ இல்லாத வீடு வீடு மாதிரியே இருக்காதுல்ல. என்னால முடியலப்பா. எப்படி அவளை விட்டு இருக்க போறேன்னு தான் தெரியல.
எனக்கும் அவளை விட்டு எப்படி இருக்க போறேன்னு தெரியலடா. தினமும் எந்திரிச்சதுமே அவ முகத்தை தான் பார்ப்பேன். எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோம். ஏன் நீயும் தானே 3 பேரும் எத்தனை நாள் சண்டை போட்டிருக்கோம், ஆனா உடனே சேர்ந்துருவோம். எப்பவுமே அப்பா பேச்சு கேட்காத பிள்ளைதான் அவ. இருந்தாலும் அவ போக்குல போனாலும் ஒரு கெட்ட விஷயம் கூட பண்ண மாட்டாடா. 4 பேருக்கு நல்லது பண்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கறதுல தெளிவா இருப்பா.
நேற்று நைட்டு கூட நானும் அக்காவும் பேசிட்டு இருந்தேன்பா. அப்ப கூட அதை தான் சொன்னான். இனிமே நான் யாருக்கும் எதுக்காக ஹெல்ப் பண்ண முடியாதுல்ல. அப்படியே ஹெல்ப் பண்ணும்போது எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா அதனால அபிசார் என் மேல ரொம்பவே கோவப்படுவாரு. இனிமே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கெட்ட பேர் வந்தா அது அபிசாரோட குடும்பத்துக்கும் தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாப்பா.
எனக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னா நான் எந்த ஒரு பிரச்சனையும் தலையிடாம இருக்கணும். அது என்னால முடியுமா? இந்த கல்யாணத்துக்காக என் குணத்தையே நான் மாத்திக்கணுமா?
சாரு.